அடுத்து கர்த்தர் என்னோடு உணர்த்துற ஒரு காரியம் பாருங்க. வலியிலையும் பெரிய வலி என்ன தெரியுமா? விடுதலை இல்லாமல் அடிமைத்தனமாக வாழ்றதான் மிகப்பெரிய வலி. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் இருப்பீங்க, ஏதாவது ஒரு குடும்பம் வறுமையில் இருக்கும், கடன் பிரச்சனையில் இருக்கும், பண கஷ்டத்தில் இருக்கும், சரிங்களா? அந்த பெற்றோர்கள் அப்படி ஒரு நிர்பந்தமான நிலையில் இருப்பாங்க. அந்த வீட்டில் சின்ன பிள்ளை இருக்கும். அந்த சின்ன பிள்ளைங்க வந்து அப்படி அறிவுபூர்வமான காரியத்தை செய்யும். பிள்ளைகளை பார்க்கும்போது ரசிக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகளுடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்தா, பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கட்டும், குழந்தையா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, தவழ்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளை பார்க்க பார்க்க சந்தோஷம்தான் பாருங்க. அது செய்கிற ஒவ்வொன்றும் நமக்கு சந்தோஷம்தான். அப்படி அந்த பிள்ளையுடைய அந்த இனிமையான செயலை பார்த்து ரசிக்க முடியாது. வாய் தான் சிரிக்கும், மனசுக்குள்ள வலியும் வேதனையும் இருக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனை, அந்த பிள்ளையுடைய அந்த சந்தோஷத்தை ரசிக்க முடியாத அளவுக்கு வேதனை, சரிங்களா? அந்த பிள்ளையுடைய அந்த ஒவ்வொரு என்ன சொல்றதுக்கு செயல்பாடுகளையும் என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு குடும்ப பிரச்சனை. அப்படி வாழ்வாங்க பார்த்துருக்கீங்களா? அங்கதான் பெருமூச்சு, ஒரு மூச்சில் காய்ச்சல் அடிக்கும். அவங்களால ரசிக்கவும் முடியாது, ரசிக்காம இருக்கவும் முடியாது. பிள்ளையுடைய செயல்பாடுகள் அவ்வளோ அழகா இருக்கும், ரசிச்சே ஆகணும். ஆனால் குடும்ப பொருளாதார நெருக்கடி, குடும்ப சமாதானம், வியாதி, இதனுடைய விளைவு ரசிக்கவே முடியாது. சரிங்களா? இந்த வயசான வியாதிப்பட்ட பெரியவங்க பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் பண்ணுறது அழகா இருக்கும், அவங்களால என்ஜாய் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பலவீனம், கவலை, வருத்தம் இருக்கும், சரிங்களா? அது ஒரு அடிமைத்தனம், சரிங்களா? அதே போல் பாருங்க, நம்ம பிள்ளைங்க படித்து நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லபடியாக ஏதாவது காம்படிஷனில் ஜெயிச்சுட்டு வருவாங்க, ஸ்போர்ட்ஸில் ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்ம மனசுக்கு நிம்மதி இருக்காது. ஏன்னா நம்ம அடுத்த நேரம் கடன் பிரச்சனைகளை நெருக்கத்தில் இருப்போம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு இருப்போம். அடுத்து பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது, பிள்ளை வந்து இப்போ ஸ்கூலில் புக்கு தந்துட்டாங்க, அதை தந்துட்டாங்க, நோட்டு தந்துட்டாங்க, எங்களுக்கு அந்த மிஸ் வந்திருக்கிறாங்க தெரியுமா, இந்த மிஸ் அழகாக நடத்துகிறாங்கன்னு சொன்னால் கூட அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணதுக்கு முடியாது. ஏன்னா ஃபீஸு 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஃபீஸ் கட்டி ஆகணும் அப்படின்ட்டு இருப்பாய். இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, கர்த்தர் கிருபையில் எப்போனாலும் கட்டிக்கிடலாம், சரிங்களா? கம்மியான அமௌண்ட்டு தான், மிஞ்சி மிஞ்சி போனால் 5000த்துக்குள்ளே தான் வரும். போன தடவை 3500 ரூபா, இந்த தடவை வேணால் ஒரு 4000 ரூபா இருக்கும். அதுவும் நீங்கள் ஆனுவல் எக்ஸாம் வரும்போது கொடுத்தா போதுங்கிற அளவுக்கு தான் ஸ்கூல் இருக்குது. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இப்படியும் ஸ்கூல்கள் நிறைய பிள்ளைங்க அப்படி படிக்கிறாங்க. சரி, ஆனால் நம்மளாம் முன்னாடியே கெட்டிடுவோம். நம்ம தேவனுடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் நீங்களும் நானும் முன் உதாரணமாக இருப்போம். தேவன் அப்படிதான் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவன் உங்களை என்னை விடுதலை ஆக்குகிறார். கரங்களை தட்டி நம்புறவங்க மட்டும் நீங்கள் ஒவ்வொரு நன்மையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கிற இது ரொம்ப முக்கியம். இது இந்த பாயிண்ட் தான். உங்கள் பிள்ளைகளுடைய வெற்றியை நீங்கள் கொண்டாடுற அளவுக்கு ஒரு சுதந்திர காத்தை நீங்கள் சுவாசிப்பீங்க. இந்த வருஷம் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், பலத்தினால் அல்ல பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று. கர்த்தருடைய ஆவி அங்கு உண்டு, அங்கு விடுதலை உண்டு. இந்த வருஷம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆண்டவர் நமக்கு பேசுறது, சபைக்கு பேசுறது, விடுதலையான ஒரு வாழ்க்கை. பணத்துக்கு போராடுற வாழ்க்கை இருக்கக்கூடாது, வியாதியில போராடுறது இருக்கக்கூடாது, வறுமையில போராடுறது, குடும்பத்தில் சண்டை சச்சரவோடு போராடி போராடி வாழ்ற போராட்டம்லாம் அடிமைத்தனம், அந்த நுகம் இயேசு நாமத்தினால் நீங்கி போயிடும். சரிங்களா? விடுதலையான ஒரு வாழ்க்கை வாழணும். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் என்ஜாய் பண்ணணும். சரிங்களா? ஆமென். இது ரொம்ப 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 முக்கியம். ஆமென். கஷ்டமே இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கர்த்தர் மேல விசுவாசத்துல நம்ம வாழ்றோம். அது வேற. நமக்கு கஷ்டம் இருக்குது தான், தேவைகள் இருக்குது தான், குறைவுகள் இருக்கு. ஆனாலும் நம்ம அழுது புலம்புறது இல்லை, நம்ம வந்து வெக்ஸாகி போய் சோர்ந்து போய் உட்காரல. நம்ம கர்த்தரை நம்பி நம்மளுடைய பயணத்தை நடந்துகிட்டே தான் இருக்கிறோம். சரிங்களா? ஓரளவு ஸ்டெடியாக நடக்கிறோம், அதை உற்சாகமாக நடக்கணுன்றேன். ஆமாம், ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சு ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக இன்னும் ஸ்பீடாக நடக்கணுன்றேன். ஓடுற அளவுக்கு, ஓடுற அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறணுன்றேன். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க, மனசில் வலியும் கவலையும் இருந்தால், மனசில் கவலையும் வலியும் இருந்ததுன்னா என்ன சொல்கிறதுக்கு ரொம்ப சோர்வாக இருக்கும், ரொம்ப மெதுவாக நடப்போம். அதுவே மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் உற்சாகமாக நடப்போம். உங்களுக்கு புரிய?